வணக்கம். திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர் அருகில் வீட்டு மனை இடம் விற்பனை செய்வதாய் பணம் ஒவ்வொரு நபரிடமும் ரூபாய் 1,44,000 ரூபாய் பெற்றுக்கொண்டு இடத்தை கிரயம் செய்து கொடுக்காமல் ஏமாற்றி மோசடி செய்த புரோக்கர் கே நடராஜன், ஏ ஆனந்தன், விஜயா, ராகுல், கோகுல் ஆகியோர்கள் மீது நடவடிக்கை எடுத்து பணத்தை மீட்டுக் கொடுக்க வேண்டி பாதிக்கப்பட்ட மக்கள் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடத்தில் புகார் மனு அளித்தனர். புகார் மனுவில் ஆனந்தன் என்பவர் ஸ்ரீரங்கா ரியல் எஸ்டேட் என்ற நிறுவனத்தின் மூலம் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருவதாக தெரிவித்து திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர் பொங்குபாளையத்தில் அருகில் 6 ஏக்கர் பூமியில் விஜயா கார்டன் என்ற பெயரில் வீட்டு மனை இடங்கள் லே அவுட் செய்து மனையிடங்களாக பிரித்து விற்பனை செய்து வருவதாக, அதில் முதலீடு செய்தால் நல்ல லாபம் கிடைக்கும், வங்கி கடன் பெற்றுக் கொள்ளலாம் என கூறி பொதுமக்களிடம் சுமார் 3 கோடி வரை ஏமாற்றியுள்ளார். நேர்மை வாதம் செய்திகளுக்காக செய்தியாளர் ரமேஷ்.
ஸ்ரீ ரங்கா ரியல் எஸ்டேட் என்ற நிறுவனத்தை நடத்தி பொதுமக்கள் சுமார் 3000 பேரிடம் இடம் சம்பந்தமாக மாதம் மாதம் வசூல் செய்து அவர்களுக்கு இடம் தருகிறேன் என்று சொல்லி திரு ஆனந்தன் என்பவர், ஈரோடை சார்ந்த ஆனந்தன் என்பவர், அவரோடு சில புரோக்கர்களை வைத்து மக்களிடத்தில் சென்று உண்மையாலுமே மெய்யாலுமாகவே உங்களுக்கு விஜயா கார்டன் கணக்கம்பாளையம் என்ற ஒரு இடத்தை காண்பித்து மாதம் மாதம் வசூல் செய்த இந்த பணம் கிட்டத்தட்ட 8 ஆண்டுகளாக இதுவரையிலும் பொதுமக்களுக்கு எந்த ஒரு நிவாரணமோ இடமாகவோ எந்த ஒரு இடத்தையும் தராமல் அவர் மக்களை ஏமாற்றிக் கொண்டு தன்னுடைய அரசியல் செல்வாக்கினாலே மக்களை ஒவ்வொருவராக திசை திருப்பிக் கொண்டு இருக்கின்றார். அவர் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணமாக இடமாகவும் அல்லது பணமாகவோ வட்டியுடன் சேர்ந்து அவர் கொடுக்க வேண்டும் என்று இன்றைய நாளிலும் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாக இதே போல மாவட்ட ஆட்சியர் அவரிடத்தில் மனு கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்திருந்தோம். அதன் அடிப்படையிலே டிஸ்ட்ரிக்ட் FIR காப்பியும் அவர் மேல் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாக.